கோயில் ஆண்டவனே, ஆரியங்காவில் ஐயனே, குளத்துப்புழையில் பாலகனே, குன்றில் வாழும் தேவகனே, இச்சை தவிர்ப்பவரே, ஈடில்லா தெய்வமே, ஈசனின் திருமகனே, ஈஸ்வரியால் புதல்வனே, காத்திரட்சிகன் பகவானே, அறியாத பயதங்களான பொண்ணு பகவானே, அறிவும் போதும் தரணும் பொண்ணு பகவானே, மாதா பிதாக்களே, பெற்றம்மா மாதாவே, மாதா பிதா குரு தெய்வங்களே, என் குருநாதனே, சல்குருநாதனே, சத்குருநாதனே, குருவின் குருவே, குருமகனின் குரு தீர்த்தவரே, எங்கள் குரு சுவாமியே, குருபாதம் தொழுதே, மாலையும் இட்டே சாமண அடைக்கிறது பொண்ணு பகவானே, காத்திரட்சிக்கன் பகவானே, கன்னிக்காரான பகவானே, ஐந்து மலா வாசனே, ஐயமெல்லாம் தீர்ப்பவரே, ஐந்து மலைக்கு அதிபதியே, ஐங்கரனின் தம்பியே, ஆறுமுகன் சோதரனே, காத்திரட்சிக்கன் பகவானே, தெற்று குட்டங்கள் செமிக்கன் பொண்ணு பகவானே, சுவாமியே, பழனிமலை ஆண்டவனே, செந்தூரில் வேலவனே, திருப்பரங்குன்ற வேலவனே, திருத்தணிவார் முருகனே, சுவாமியே, குருவாயூர் அப்பனே, கொடுங்கலூர் தேவியே, சோட்டானிக்கர பகவதியே, ஏற்றுமானூர் ஐயனே, வைக்கத்தப்பனே, திருப்பறையார் அப்பனே, பந்தல குமாரனே, பந்தளத்தில் பிறந்தவரே, பந்தள மாமணியே, பந்தள ராஜாவின் மைந்தனே, பந்தள சிசுவே, எருமேலியில் ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே, பேட்டதுள்ளும் பேரழகே, பேட்டை கொதியனே, பேட்டைக்கு ஒரு புத்திரனே, வாவரு சுவாமியே, வாவரை வென்றவரே, வாவரு குருவே, சாமட பெருவழி பாதையே, காட்டான கூட்டமே, கடுவா புலிகளே, காத்திரச்சிக்கணும் பகவானே, கல்லும் முள்ளுமே, காலுக்கு மெத்தையே, குண்டும் குழியுமே, கண்ணுக்கு வெளிச்சமே, காலகட்டியில் ஐயனே, காலகட்டி ஆசிரமமே, காலகட்டி நிலையமே, காலகட்டி சிவபெருமானே, அழுதா நதியே, நதியின் தீர்த்தமே, தீர்த்தமும் ஆடியே, கல்லும் எடுத்தே, கல்லொரு சுமடே, கட்டொரு சுமடே, அழுதா ஏற்றமே, ஏற்றங்கடினமே, தேகபலம் தரணும் சுவாமியே, பாதபலம் தரணும் சுவாமியே, சிரசு பலம் தரணும் சுவாமியே, முன்னும் பின்னும் வரணும் சுவாமியே, இடது வலது வரணும் சுவாமியே, கல்லிடும் குன்றே, கல்லிட்டு வந்தனமே சுவாமியே, முக்குளி தாவலமே, முக்குளி மாரியம்மனே, கரிமலா ஏற்றமே, ஏற்றி தரணும் பொண்ணு பகவானே, கரிமலா உச்சியே, கரிமலா பகவதியே, பம்பா கணபதியே, பம்பையில் பாலகனே, பம்பா நதியே, பம்பையில் பிறந்தவரே, நித்திய பிரம்மச்சாரியே, நீலவஸ்வதாரியே, கண்கண்ட தெய்வமே, கலியுக வரதனே, சேவிப்பவர் ஆனந்த மூர்த்தியே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, பம்பையில் பாலகனே, பம்பா கணபதியே, பால கணபதியே, மூல கணபதியே, சக்தி கணபதியே, வினை தீர்க்கும் நாயகனே, வில்லும் வில்லாளி வீரனே, வீரன் வீரமணி கண்டனே, துளசிமணி மார்பனே, தாயை நோய் தீர்த்தவரே, புலிப்பாலை கொணர்ந்தவரே, உத்தமனே சக்தியனே, உலகாளும் காவலனே, உண்மை பரம்பொருளே, ஊழ்வினை அளிப்பவரே, உத்தரத்தில் உதித்தவரே, உமையாள் சோதரனே, காக்கணும் பகவானே, ஸ்ரீராமர் பாதமே, ஆஞ்சநேயர் பாதமே, நீலிமலை ஏற்றித் தரணும் பகவானே, அப்பாச்சி மேடே, இப்பாச்சி குழியே, சபரி பீடமே, சபரி அன்னையே, சபரி சாஸ்தாவே, சரங்குத்தியாலே சரம் விட்டு வந்தனமே, சரங்குத்தி இறக்கமே, சாமட பூங்கா வனமே, சாமட நந்தவனமே, சாமட துளசி காடே, சாமட முள்ள பந்தலே, சாமட நடப்பந்தலே, சாமட அக்னி குண்டமே, சத்தியமாய பொன் பதினெட்டாம் படிகளே, படிக்கொரு நாதனே, படிகற்ப சுவாமியே, செடி எடுத்த சுவாமியே, படியெடுத்த சுவாமியே, படியேட்டி தரணும் பொண்ணு பகவானே, சாமட தங்க கொடிமரமே, தங்க கொடியோனே, தங்க கொடிமரத்தின் அதிபதியே, நெய்யபிஷேகனே, பாலபிஷேகனே, பன்னீர் அபிஷேகனே, சந்தன பிரியனே, குங்கும பிரியனே, விபூதி பிரியனே, சரணகோஷ பிரியனே, பக்தஜன பிரியனே, பஜன பிரியனே, இருமுடிகட்டு பிரியனே, இன்சுவை தமிழே, ஈசனின் திருமகனே, காக்கன் பகவானே, அன்னதான பிரபுவே, அதிசய பிறவியே, சாமி தரிசன பகவானே, பொன்னம்பல மேடே, பொன்னம்பல மேட்டில் குடிகொண்ட நாதனே, பொன்னம்பலதாரியே, பொன்வீனதாரியே, பொன்வசதாரியே, சங்க சக்கரதாரியே, நித்திய பிரம்மச்சாரியே, நீலவசதாரியே, காக்கன் பகவானே, சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா.